முன்ன பின்ன பழக்கம் இல்லை, என்ன இல்லை. யூடியூப்பில் பார்த்து தான் ஐயாவை பார்த்துட்டு நல்லா நேர்மையான ஆள், ஏமாத்துல இல்லை.
ரெண்டாம் மாடு 22 லிட்டர் கறவை வரும். 1 2ல 22 லிட்டர் கறவை வரும். குணத்துக்கு குழந்தை மாதிரி பாருங்க. குணத்துல நல்ல குணம்.
குணத்துக்கு
சும்மா அது ஆளுங்க பார்த்து பயப்படுதுங்க பாருங்க. மூக்கண வரல முடியும். நல்ல குணம். குறைஞ்சது ஒரு 2000 ஃபோன் வந்துடும். கிர் பிளஸ் ஹச்எம் மிக்ஸ் இருந்தால் கொடுங்க கொடுங்கன்னு கேட்கறதுக்கு. ஹெவி குவாலிட்டி மாடு. இந்த மாட்டுக்கு வந்து 25 லிட்டர் கேரண்டி தரேன். 27 28 வரைக்கும் கறவை வரக்கூடிய மாடு. எப்பயும் மாடு வாங்கும்போது பின்னலுக்கு பார்த்து வாங்கணும். நல்ல ரெட்டை முதுகு மாடு. ரெண்டாம் நீத்து மாடு, பல்லு அரை கடை, 17 லிட்டர் கறவை வரும். இன்னைக்கு காலைல பொட்டக்கன்று போட்டுச்சு. மாட்டோட ரேட் வந்து 60,000 ரூபா. அதையும் முன்ன பின்ன குறைச்சு கொடுத்துடலாம். ரெண்டாம் நீத்து மாடு, ஹச்எப் கிராஸ் மாடு, 15 முதல் 16 லிட்டர் கறவை வரும். சுழி சுத்தமான மாடு.
எவ்வளோ சொல்றீங்க விலை?
இந்த மாட்டோட ரேட் வந்து 67,500. யாருமே தர மாட்டாங்க, நான் தரேன் இந்த ரேட்டுக்கு. நம்ம பண்ணையில மொத்தம் 4 மாடு கண்ணு மாடு இருக்குது. 4மே பொட்டக்கண்ணு போட்ட மாடுங்க தான். 17 லிட்டர் கறவைக்கு உத்தரவாதம் உண்டு. மடி பாருங்க எந்த அளவுக்கு மடி எடுத்திருக்குதுன்ட்டு. பொட்டக்கண்ணு தான் இந்த மாடும் போட்டிருக்குது. வாங்கிட்டு போறவங்களுக்கு ரெட்டிப்பு லாபம் உண்டு. இந்த காம்பு வந்து மிஷினுக்கு ஆகும், கை கறவைக்கு ஆகும்.
நான் தான் உங்கள் மாட்டு வியாபாரி ஹரி.
நம்ம இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் வட்டம் கூட்டாத்துப்பட்டி கிராமத்துலேருந்து வாரந்தோறும் மாடுகள் விற்பனை பண்ணிட்டு இருக்கோம். எல்லா ஒரு மாவட்டத்துக்கும் மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம் நியாயமான விலையில. நேரடியாக நம்ம பண்ணையை விசிட் பண்ணுங்க. பாலுக்கு கேரண்டி தரோம். மாட்டில் எந்த நோவு நொடி இல்லைங்கிறது கேரண்டி தரோம். தீனிக்கு கேரண்டி தரோம். 4 காம்புக்கு கேரண்டி தரோம். பாலுக்கு கேரண்டி கொடுத்து ரேட்டும் பெஸ்ட் ப்ரைஸ்க்கு எல்லாத்தோட கொடுக்குறோம்.
வந்தா மேட்ச் பார்த்து பிடிக்கலாமா?
வந்தால் வந்து நீங்கள் காலையிலே வந்து ஒரு நாள் ஃபுல்லாக மாட்டை செக் பண்ணி பிடிச்சிட்டு போகலாம்.
ஃபுல்.
நம்ம மாட்டில் எந்த தப்பான மாடுகள் நம்ம வாங்க மாட்டோம். நல்ல மாடு தான் நம்ம பண்ணையில் இருக்கும். நல்ல மாடு மட்டும் தான் வாங்குவோம். நல்லதை மட்டும் தான் மக்களுக்கு கொடுப்போம். இப்போ நம்ம பண்ணையில் ஒவ்வொரு இந்த வாரம் கிருஷ்ணகிரி புக்கிங்காக இருக்குது, வேலூர் புக்கிங்காக இருக்குது, சென்னைக்கு புக்கிங்காக இருக்குது, நம்மள சைடு புக்கிங்காக இருக்குது.
இந்த வாரம் எந்த ஊருக்குலாம் என்னாச்சும் போயிருக்கு மாடு?
மொத்தம் இந்த வாரம் 20 மாடு இறக்கணும். 20ல வந்து பார்த்தீங்கன்னா 8 sales ஆயிருச்சு. இப்போ நம்ம பண்ணையில வந்து 4 கண்ணு மாடு, 8 சென மாடு விற்பனை இல்லாமல் இருக்குது. 14 மாடு இருக்குது. 4 கண்ணு மாடுமே பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையில பொட்டக்கண்ணு தான் போட்டிருக்குது. வாங்கிட்டு போறவங்க அதிர்ஷ்டம் தான். ஒவ்வொரு மாடு வீடியோல பார்க்கலாம். இரட்டிப்பு லாபம் தான். ஆச்சு நம்ம பண்ணையில வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பார்க்கறது டாப் குவாலிட்டியான மாடு. இந்த மாடு வந்து கிர்ரு பிளஸ் HF mix ஆன மாடு. ரொம்பவே ரேர் மாடு, எங்கேயுமே கிடைக்காது. நீங்க எந்த சந்தைக்கு போய் பார்த்தாலும் சரி, எங்க பார்த்தாலும் சரி, இது அவ்வளவு சீக்கிரத்துல கிடைக்காது. நாமளே ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி வீடியோ போட்டோம். கிட்டத்தட்ட குறைஞ்சது ஒரு 2000 ஃபோன் வந்துடும். கிர் பிளஸ் HF mix இருந்தா கொடுங்க கொடுங்கன்னு கேட்கறதுக்கு. ஹெவி குவாலிட்டி மாடு. இந்த மாட்டுக்கு வந்து 25 லிட்டர் கேரண்டி தரேன். 27 28 வரைக்கும் கறவை வரக்கூடிய மாடு. பத்திரமே போட்டு தரேன். இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் பயந்துக்கு தேவையில்ல, யாராலும் துணிச்சு வாங்கலாம். இந்த மாட்டுல வந்து ஸ்பெஷாலிட்டின்னு பாத்தீங்கன்னா ஃபேட் எஸ்என்எஃப் இந்த மாட்டை ரொம்பவே நல்லா இருக்கும். சின்ன மாடு கிடையாதுங்க, இந்த மாடு ரொம்ப பெரிய மாடு. தீனி தண்ணிக்கு அளவா இருக்கும். அதே மாதிரி இந்த மாடு வந்து என்னடா ஹச்எஃப் கிராஸுங்கிறாங்க, நம்ம ஊர் கிளைமேட்டுக்குலாம் செட் ஆகுமான்னு யாரும் யோசனை பண்ண வேண்டாம். எல்லா ஊர் கிளைமேட்டுக்கும் அருமையா தாங்கும்.
எப்படி இருக்கு?
பட்ஜெட்லயும் பெருசு மாடு, கறவைக்கும் நல்லா இருக்கும், பெரிய மாடு. அதே மாதிரி கிர் பிளஸ் HF வந்து பாத்தீங்கன்னா மிக்சிங்ல எங்கேயும் அவ்வளோ சீக்கிரத்துல மாடு கிடைக்காது. நல்ல கலர் பேச்சு, நல்ல குணத்துல தங்கமான குணம்.
குணத்துக்கு எப்படி இருக்கு?
குணத்துக்கு பயந்து தேவைங்க. பாருங்க, பால் தர பாருங்க, மடி ஃபுல்லாக நரம்போட்டம் தான். கறக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். ரோஸ் காம்பு அப்படி நைஸாக இருக்கும் கறக்கிறதுக்கு. இன்னும் கண்ணு போட 15 நாள் டைம் இருக்கு.
காம்பு இடைவெளி எல்லாம் ஜம்முன்னு இருக்கா?
காம்பு எல்லாம் ஒரு அடிக்கு ஒரு காம்பு இருக்குது. அதெல்லாம் எந்த மாற்றமும் இல்லைங்க. நல்லா ஃபுல் பையெல்லாம் ஃபுல் பை வைக்கும்.
பை வைக்கணும் வெயிலுக்கு.
ஏங்க கிர்ருன்னும் போதே வெயிலுக்கு பயந்து தேவையில்லை. இந்த மாதிரி மாடு தாங்க மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாடு. 101% கேரண்டி. மாடு தெளிவாக இருக்கும். மாடு இது வேணுங்கிறவங்க உடனடியாக கூப்பிடும், கிடைக்கும்.
பால் எப்படி திக்கா இருக்குமா? டிகிரி
பால் வந்து அதே மாதிரி இதில் ஒரு ப்ளஸ் விஷயம், பால் நல்லா ஃபேட்டஸ் நல்லா இருக்கும். இதில் வந்து இது வந்து செகண்ட் கிர்ரு, டாப் குவாலிட்டியான கிர்ரு.
செவலை
ஆமாம், இது வந்து செவலையில் நல்ல நைஸ் தோல். இந்த மாடு மடி செட், நல்ல மடி செட்டு, நல்ல தெளிவான மாடு. பல்லு அரைக்கடை, ரெண்டாம் நீத்து மாடு. 22 லிட்டர் கறவை வரும். 1-2ல 22 லிட்டர் கறவை வரும். குணத்துக்கு குழந்த மாதிரி, அதில் எந்த பயமும் இல்லை. நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையில் இன்னைக்கு 2 ஹெவி சைஸான மாடு இருக்கு. ரெண்டுமே வந்து கறவைக்கு பஞ்சமில்லாத மாடு. ஒரு விவசாயி ஆகட்டும் பண்ணைக்கு ஆகட்டும் எதுக்கு பிடிச்சிட்டு போனாலும் இந்த ரெண்டு மாடு சூட்டபிலிட்டி ஆகும். அதே மாதிரி தண்ணி தீனிக்கு எல்லாத்துக்கும் அருமையாக இருக்கும். மாடுங்க எப்படி வெயிலுக்கு மாடு மின்னுதுன்னு பாருங்க, நல்ல ஷைனிங்கு பாருங்க.
தோல் சைனிங்கா இருக்குண்ணா
குணத்துல நல்ல குணம்.
குணத்துக்கு.
சும்மா அது ஆளுங்களை பார்த்து பயப்படுதுங்க பாருங்க. மூக்கண வரல முடியும், நல்ல குணம். காம்பு பாருங்க, மறுபடியும் பால் தார பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. சூப்பரான மாடு.
இது என்ன காம்பு அண்ணாச்சி? நல்லா பெருசா இருந்த மாதிரி.
நல்லா இது கிர் காம்புங்க. கிர்ருக்கு இந்த மாதிரி காம்பு தான் விழுவும். இந்த நல்ல கிர்ரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70% மிக்சிங் ஆகி ஒரு 30% ஜெர்சி மிக்ஸ் ஆயிருக்குது.
ம்.
மடி செட்டு பாருங்க, இன்னும் மடி வரும். இன்னும் கண்ணு போட 5 நாள் டைம் இருக்கு. மாட்டுல மாடு தரமான மாடு, கிர் கிராஸ். இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து 87,000 வரும். அதை முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துடலாம். தண்ணி தீனிக்கு அருமையா இருக்கும். நம்ம மாடு என்னைக்கு பார்த்துக்கோங்க. பண்ணைக்காகவும் மேய்ச்சலுக்காகவும் விவசாயிகளுக்காகவும் எல்லாத்துக்காகவும் மிஷினுக்காகவும் கைக்கரைக்காகவும் அனைத்துக்கும் செட் ஆகும்.
அம்மா, எந்த மாவட்டம், அட்ரஸ்,
திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூருங்க. இங்கே அரி கட்டை வந்துக்கிறோம் மாடு வாங்கிறதுக்கோசரம். நல்லா தரமாக கொடுக்குறாரு, நம்பிக்கையாக கொடுக்குறாரு.
எத்தனை மாடு வாங்கணும்னு வந்தீங்க?
ஐயா ஒரு மாடு தான் வாங்கலான்னு வந்தோம்.
ஆ, ஓகே.
இப்போ 2 மாடு வாங்கிட்டு போகிறோம்.
அந்த கதையை சொல்லுங்க. போன வாரம் வந்தீங்களா?
போன வாரம் வந்தோங்க ஐயா, எல்லாம் மாடு போயிடுச்சுங்க.
ஆ,
சரி ஆமாங்க, இப்போ வந்து நல்ல மாடை கொடுத்துக்கிறாரு, எங்களுக்குன்னே எடுத்து வச்சுக்கிறாரு.
மனசு பிடிச்ச மாடு வெளியே போயிட்டு வித்துட்டு. போன வாரம் அட்வான்ஸ் எவ்வளோ கொடுத்துட்டு போனீங்க?
அட்வான்ஸ் 20,000 ரூபாய் கொடுத்துட்டு போனோம் ஐயா.
நம்பி கொடுத்துட்டு போயிட்டீங்க.
நம்பி கொடுத்துட்டு போனோம். முன்ன பின்ன பழக்கம் இல்லை, என்ன இல்லை. யூடியூப்பில் பார்த்து தான் ஐயாவை பார்த்துட்டு நல்லா நேர்மையான ஆள், ஏமாத்துறதுல இல்லை.
ம்
மாட்டு வியாபாரம்னா எத்தனையோ பேர் ஏமாத்துறதுல இருக்குதுங்க.
ம்.
ஆனால் இவர் ரொம்ப நம்பிக்கையாக இருக்கிறாருங்க. எதுவுமே கேட்கல, 20,000 ரூபாய் கொடுத்துட்டு போனோங்க. இப்போ நல்லா திருப்திகரமாக இருக்குது மாடு, ரொம்ப பிடிச்சிருக்குது.
மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா?
பிடிச்சி நல்ல மாதிரியா பிடிச்சிக்கணுமா.
இந்த மாடுக்கு கண்ணு உண்டா இல்லையா?
கண்ணு இருக்குதுங்க ஐயா, ரெண்டுத்துக்குமே பொட்டை கண்ணுங்க.
ரெண்டு மாட்டுக்குமே? ரெண்டு மாடுமே சென மாடு இல்லை.
ஆமாம், சென மாடு இல்லை, கண்ணு போட்டது.
போனோடனே கறக்க வேண்டியதான்.
போன உடனே லாபம் பார்க்க வேண்டியது தான் கறந்து.
என்ன காரணம்? ஒன்று கருப்பு, ஒன்று செவலையா வாங்கியிருக்கீங்க.
இது நல்லா வெயிலுக்கு எல்லாத்துக்கும் தாங்கும் ஐயா, அடஃப் ஆகும்.
ஓ, மேட்செல்லாம் தான் வளர்க்க போறீங்களா?
ஆமாம், மேய்ச்சலில் தான் வளர்க்க போகிறோங்க.
ஆ. பால் எவ்வளோ எதிர்பார்க்க, எவ்வளோ சொன்னாங்க?
இது 17-18 லிட்ரு சொல்லிக்கிறாரு, 2 லிட்ரு கம்மியாக தான் சொல்லிக்கிறாரு.
15 தப்பாது.
ஆமாங்க, இந்த மாடு கூட குறைவில்லாத 16-17 லிட்ரு கறக்கும் ஐயா.
ஒரு 15 கண்டிப்பாக இருக்கும்.
ஆ, கண்டிப்பாக அடிக்குங்க.
புதுசாக மாடு வளர்க்கல, ஏற்கனவே மாடு தான்.
இல்லை, ஏற்கனவே மாடு இருக்குதுங்க ஐயா, 4 மாடு இருக்குதுங்க.
வீட்டில் எத்தனை மாடு இருக்கு? அதெல்லாம் எத்தனை லிட்டர் கறவை?
அதுவும் 15-15 லிட்ரு கறக்குதுங்க.
அதெல்லாம் எந்த ஏரியாவில் வாங்குனீங்க?
அது லோக்கல்லே வாங்கணுங்க.
ம் ம்.
யூடியூப்பில் பார்க்கவே நல்லா தரமாக இருக்குது மாடு, நல்லா லட்சணமாக இருக்குதுங்க.
ஓ, அதை பார்த்தா வந்தீங்க.
அதனால் பார்த்துட்டு வந்தோங்க.
எங்கெல்லாம் அலைஞ்சிங்க, எங்கெல்லாம் போனீங்க?
எங்கேயும் போகல ஐயா, இது யூடியூப் பார்த்துட்டு லோக்கலில் பிடிச்சிருந்தோம்.
ஆ,
அதோட இது பெட்டராக இருக்குதுன்ட்டு இங்கே வந்துக்கிறோம். இவ்வளோ தொலைவுக்கு ரொம்ப நல்லா இருக்குது, திருப்தியாக இருக்குது.
மனசுக்கு பிடிச்சிருக்கு.
மேய்ச்சலில் தான் ஐயா, எல்லாம் விலைக்கு தான் வாங்கி போடணாங்க. அது டவுன் ஏரியா, எதுவும் நிலம்லாம் இல்லை, எல்லாம் வாங்கி தான் போடணும். ஆனால் வாங்கி போட்டாலும் குறைவில்லாத வளர்க்குறோம்.
ஒரு லிட்டர் பால் எவ்வளோ வித்துட்டு இருக்கு அண்ணாச்சி உங்க?
அங்கே வந்து 28 ரூபா 30 ரூபா தான் ஐயா போகுது.
ஐயா 40 ரூபாய்க்கு மேலே போகணுமா? அப்படின்னா தான் கிடைக்கும்.
அங்கே அவ்வளோதான்.
ஆ,
அங்கே அவ்வளோதான் போதுங்க.
இந்த மாடு வந்து டாப் குவாலிட்டியான ஜெர்சி ரகத்தை சேர்ந்த மாடு, ஜெர்சி கிராஸ் டைப் மாடு. மாடு பாருங்க என்ன குவாலிட்டியில இருக்குண்டு. குவாலிட்டி அஷூரன்ஸ் நம்ம பண்ணையை பொறுத்த வரைக்கும். ஆகாவளி மாடு என்னைக்கு வாங்குறது இல்லை, விற்கிறது இல்லைங்க. நம்ம இது வரைக்கும் யூடியூப்ல போட்டு வித்துருக்கோம். 0% கம்ப்ளைண்ட் வந்தது இல்லை. நீங்க நம்மளாலும் சரி நம்பாட்டி சரி, உங்களுக்கு வந்து இன்னைக்கு லைவா இப்போ ஃபோனில் கொடுத்த கஸ்டமர் கூட ஆல்ரெடி வாங்கி ஒரு மாசம் ஆன கஸ்டமர் கூட ஃபோன் பண்ணி கேட்குறேன், நம்ம மாடு எப்படி இருக்குன்னு லைவா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நல்ல ஒரிஜினல் பெல்ட் ஜாதி மாடு, சுழி சுத்தமான மாடு, பல்லு 6 பல்லு தான். இன்னும் கண்ணு போட 15 நாள் டைம் இருக்குது. மடி வரிசை பாருங்க, பாருங்க மடி லூஸ் பாருங்க.
குணத்துக்கு எப்படி இருக்குன்னு காட்டிங்க மக்கள். குணத்தை
அருமையான குணம், குணத்துக்கு பயம் இல்லை. நின்ன இடத்துல பால் கறந்துக்கலாம், மேயற இடத்துல கூட பால் கறந்துட்டு போயிடலாம்.
தங்கமா இருக்கேன்னா
இல்லை தோல் லூஸ் இருக்கும். இங்க பாரு சைனிங் பாருங்க, நல்ல ப்ரௌனு பிளாக்கு ஒயிட்டு மூணும் மிக்ஸ் ஆன மாடு. இந்த மாட்டை ஒரு இது வந்து செம்புத்துன்னு சொல்லுவாங்க. இங்க பாருங்க முக லட்சணத்தை காட்டுறேன் பாருங்க. நல்ல அருமையான முக லட்சணம், நல்ல ஜாடை, மேய்ச்சலுக்கு பிரமாதமா இருக்கும்.
ஹொய் ஹொய் ஹொய்.
மாடு மேயறத நான் கண் முன்னாடியே காமிக்கிறேன். நல்ல காட்டு வளர்ப்புல இந்த மாடு தான், அண்ணாங்கல் போட்டு மேய்ஞ்ச மாடு தான். தண்ணி திணிக்கு அருமையா இருக்கும்.
எவ்வளோ சொல்றீங்க ரேட்டு?
ரேட் வந்து 74,000 வரும். ரெண்டாணித்து மாடு 17 லிட்டர் கறவைக்கு உத்தரவாதம் கொடுக்கலாம். நல்ல காம்பு இடைவேளை, குணமணத்தில் நல்ல குணமணம் பாருங்க. மடி லூஸ் இன்னும் எந்த அளவுக்கு இருக்கு, இன்னும் இவ்வளோ பை வைக்கும், இன்னும் கண்ணு போட்டு டைம் இருக்குது. மேய்ச்சல் மாடு குணம் தான் மடி இழுத்தும் போது தெரியலீங்களா?
குணத்தை காமிச்சிருங்களா? காம்பு
குணம் நல்ல அருமையான குணம்.
அம்சமா இருக்குண்ணே. வாழ்த்தொகை எல்லாம் ஜம்முன்னு இருக்கா?
வால் தோரணையிலேருந்து காது அமைப்புலேருந்து மாட்டோட முக அமைப்புலேருந்து அனைத்து லட்சணங்களும் இந்த மாட்டில் இருக்கு. நல்ல மேய்ச்சலுக்காகட்டும் தண்ணிக்காகட்டும் எல்லா ஒரு கிளைமேட்டுக்கும் அடாப்ட் ஆகும். விவசாயிகளும் வச்சுக்கலாம், பண்ணைக்கு வச்சுக்கலாம். ஃபேட்டஸ் ஆஃப் ஜம்முன்னு இருக்கும். நல்ல மாடு, நீரோட்டமான மாடு. கறவைக்கு ஒரு அடி கூட கால் நோத்தது. மிஷின் போடுறதுக்கு நல்லா இருக்கும், கைக்கு நல்லா இருக்கும், நல்லா ஊசி காம்பு கறக்கிறதுக்கு நல்லா இருக்கும். இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து 74,000 வரும். அண்ணாச்சி இந்த மாட்டோட டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா, இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வியாழக்கிழமை மதியம் ஒரு 3 மணி அளவில் கிடேரி கண்ணு நினைச்சுங்க. நம்ம பண்ணையில் மொத்தம் 4 மாடு கண்ணு மாடு இருக்குது. 4மே பொட்டக்கண்ணு போட்ட மாடுங்க தான். கண்ணுக்குட்டியும் சுழி சுத்தம், மாடு சுழி சுத்தம். இது என்ன என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆல் பிளாக் பிரீடுங்க. சுழி சுத்தமாக இருக்குது மாடு. நல்ல பல்லு வந்து அரைக்கடை ரெண்டாம் நேத்து மாடு. நல்ல போன் வெயிட்ல நல்ல மாடு, பெருவெட்டு மாடுங்க. கண்ணுக்குட்டி நல்லா சுட்டியா இருக்குது, நல்லா பெருவெட்டான கண்ணுக்குட்டி போட்டிருக்குது. மாடு நல்ல ஹெவி சைஸ் போன் வெயிட் உடைய மாடு. மாடு நடையில் விடும் போது அதோட நோட்டம் தெரியுங்க. மாட்டோட மடி செட்டு பாருங்க, தெளிவான மடி செட்டு. நல்ல மடி வந்து வெள்ளையில நல்லா ரோஸ் காம்புல விழுந்திருக்குது. அங்கங்க மாட்டுல அங்கங்க கொஞ்சம் வெள்ளை இருக்குது. மாடு நடக்கும்போது மாட்டோட தோரணை பாருங்க, ஜம்முன்னு இருக்கும். அப்படியே மாடு ரெட்டை வரி முதுகு அமைப்புல மாடு பெருங்குட்டான மாடு. அப்படியே மாடு நடையில பாருங்க, மடி செட்டு பாருங்க. இது கண்ணு போடப்ப மடி இன்னும் பயங்கரமா இருந்துச்சுங்க. இப்போ வந்து அந்த சீம்பால் வந்து ஒரு 2-3 லிட்டர் எடுத்தாச்சு. மாட்டால காலை அதக்கி வைக்க முடியல, அதனால ஒரு சீம்பால் கொஞ்சம் எடுத்தாச்சு. வாழை அமைப்பு பாருங்க, தரையவே டச் பண்ற அளவுக்கு இருக்குது. கடையா இருக்குது. கெடேரி கண்ணு வியாழக்கிழமை 3 மணி ரேஞ்சில் ஈனி இருக்கு. 17 லிட்டர் கறவைக்கு உத்தரவாதம் உண்டு. 18 லிட்டர் சொல்லி 17 லிட்டர் கறவைக்கு உத்தரவாதம் தரும். இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து 77,000. அந்த விலை முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துடலாம். ஆல் பிளாக்ல ஜெர்சி கிராஸ் மிக்ஸ் ஆன மாடு. தண்ணி தீனிக்கு நல்லா இருக்கும். வேணுங்கன்னு கூப்பிடுங்க. ஜெர்சி கிராஸ் மாடு, நல்ல நைஸ் தோல்ல நல்லா இடவெட்டு மாடு, சுழி சுத்தமான மாடு, நல்ல மடி அமைப்பு.
கலரு யாருக்காலும் பிடிக்குமா?
இந்த கலர் வந்து யாருக்குனாலும் பிடிக்கக்கூடிய கலர், சைனிங் தோல் மாடு. மாடு நல்லா வால் அமைப்பாகட்டும் காம்பு அமைப்புல இருந்து அனைத்தும் நல்லா இருக்கு. பட்டன் காம்பு, கறக்கிறதுக்கு சூப்பரா இருக்கும். பல்லு அரைக்கடை இருக்கு. ரெண்டாம் மாடு, சுழி சுத்தமான மாடு. கறவைக்கு ஒரு அடி கூட எடுத்து வைக்காது. 15 லிட்டர் கறவைக்கு உத்தரவாதம் உண்டு. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து 67,500 ரூபாய் வரும். அதே முன்ன ஜெர்சி கிராஸ் மாடு நடையில விடுறோம் பாருங்க.
என்ன ரகம் அண்ணாச்சி?
இது செவலையிலே கொஞ்சம் டார்க்கா இருக்கக்கூடிய மாடு. நல்லா நைஸ் தோல். என்னைக்கு நைஸ் தோல் மாடு கறவைக்கு நல்லா இருக்கும். கொம்பு அமைப்பும் சரி, நல்ல முகலட்சணமும் சரி, நல்லா அருமையா இருக்கு இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும்.
பால் டிகிரி அடிக்குமா?
டிகிரிக்கெல்லாம் பஞ்சமே இல்லைங்க. மாடு நல்லா கறவைக்கு சூப்பரா இருக்கும்.
குணத்து காட்டுங்க.
பாருங்க, நல்லா ஒன்று மடிலூஸ் ஃபுல்லா வரும்.
யாருனாலும் கணக்கா
இல்லை காட்டு மேய்ச்சலே இருந்த மாடு தண்ணி திணிக்கு அருமையா இருக்கும். இந்த மாட்டோட காலை போய் காட்டுங்க பாருங்க. அண்ணாங்கால் போட்டு மேய்ஞ்சதுக்கான அடையாளங்கள் பாருங்க. முன்னங்கால் காட்டி பாருங்க. நல்ல ஷைனிங், நைஸ் தோல், பெருவட்டான மாடு, சுழி சுத்தமான மாடு. இந்த மாட்டுக்கு நம்ம கேட்குற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 67,500 ரூபா தான்.
மேய்ச்சலுக்கு ஜம்முன்னு இருக்குண்ணா.
மேய்ச்சலுக்கு ஜம்முன்னு இருக்கு. 15 லிட்டர் கரை வரும். மாட்டுல மாடு தெளிவான மாடு.
காம்பு எப்படி இருக்கு?
காம்பு சூப்பரா இருக்கும். பட்டன் காம்பு அருமையா இருக்கும். சுழி சுத்த ராஜா சுழி பர்ஃபெக்டா இருக்குது.
எவ்வளோ சொல்றீங்க விலை?
இந்த மாட்டோட ரேட் வந்து 67,500. யாருமே தர மாட்டாங்க, நான் தரேன் இந்த ரேட்டுக்கு. என்னாச்சு, இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி அச்சப்பு, நல்ல அருமையான மாடு, சின்ன மாடு, கை கடக்கமா இருக்கும், கறவைக்கும் நல்லா இருக்கும், சுழி சுத்தமான மாடு.
ஹெச்எஃப் குட்டைக்கால் ஹெச்எஃப்பா?
கால் வந்து பார்த்தீங்கன்னா குட்டைக்கால் தாங்க. மாடு சுழி சுத்தமான மாடு. பல்லு வந்து 6 பல்லு, ரெண்டா நீத்து மாடுங்க. கறவை வந்து ஒரு 5-16 லிட்டர் கறவை வரும். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை வந்து 60,000 ரூபா. யாரும் தர மாட்டாங்க, நான் சொல்றேன். இன்னும் கண்ணு போட 20 நாள் டைம் இருக்கு. நல்ல பால் வந்து ஒரு 15 to 16 litre வருங்க கறவை.
பால் எவ்வளோ இருக்கு அண்ணாச்சி அப்போ?
நல்ல மாடு, கிளி அமைப்புல கொம்பு அமைப்புலையும் சரி எல்லாத்துலயும் மாடு தெளிவான மாடு.
குட்டை
நல்ல நைஸ் தோல், தீனிக்கே தான் அலையும் இந்த மாடு. தீனி தண்ணிக்கு சூப்பரான மாடு.
காம்பு காம்பு கருப்பு காம்பா?
காம்பு கருங்காம்பு தாங்க,
இது என்ன காம்பு அண்ணாச்சி? கட்டையா இருந்த மாதிரி இருக்குல்ல?
கட்டையா இல்லைங்க. இன்னும் காம்பெல்லாம் சொரவு ஏறினா தான் காம்பு பெருவட்டா தெரியும்.
ஓ,
நல்ல மாடு. இந்த மாட்டோட ரேட் வந்து 60,000 ரூபா. அதையும் முன்ன பின்ன குறைச்சு கொடுத்துடலாம். ரெண்டா நீத்து மாடு, அச்சப் கிராஸ் மாடு, 15 முதல் 16 லிட்டர் கறவை ஒரு சுழி சுத்தமான மாடு. மாட்டோட விற்பனை விலை 60,000. ஆனாச்சு இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பிஸ்கெட் கலரில் நல்லா பெருமட்டான மாடு தான். ஆனால் மாடு வந்து நீர் கம்மி, பார்க்கறதுக்கு சின்ன மாடாக கூட தெரியலாம். மாடு வந்து நல்லா பெருவட்டான மாடு, ரட்டை முதுகு மாடு, சுழி சுத்தமான மாடு. மடி பாருங்க எந்த அளவுக்கு மடி எடுத்திருக்குதுன்ட்டு. பொட்டக்கண்ணு தான் இந்த மாடு போட்டிருக்குது. இந்த மாட்டோட பல்லுன்னு பார்த்தீங்கன்னா 6 பல்லு, ரெண்டாவுக்கும் பிஞ்சு பல் நிற்கிது. சுழி சுத்தமான மாடு, சுழி சுத்தமான கன்று. கண்ணுக்குட்டி நல்லா செவலையில ஜம்முன்னு ஒரு அழகான பொட்டக்கண்ணு போட்டிருக்குது. வாங்கிட்டு போறவங்களுக்கு ரெட்டிப்பு லாபம் உண்டு. இந்த காம்பு வந்து மிஷினுக்கு ஆகும், கை கறவைக்கு ஆகும், எல்லாத்துக்குமே சூட்டபிலிட்டி ஆகக்கூடிய மாடு. தெளிவான மாடு. மாட்டுல மாடு நல்ல மாடுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுல இந்த மாடு வந்து நல்ல மாடுன்னுவாங்க. மாடு என்ன ஒரே ஒரு குறை என்னன்னா நீர் கம்மியான மாடு. மற்றபடி மாடு தெளிவான மாடு, ரட்டை முதுகுல பெருவட்டான மாடு. வீடியோல பார்க்க சிம்பிளா கூட தெரியல. மாடு நல்ல பெருவட்டான மாடு. மடி செட்டு பாருங்க, ரெட்டை வரி மடி அமைப்பு. இப்படி காம்புக்கு அடிக்கு ஒரு காம்புல கேப்ல இருக்குது. மாடு கறவைன்னு பாத்தீங்கன்னா 17 லிட்டர் கண்ணை மூடிட்டு கறந்துக்கலாம். அந்த அளவுக்கு தெளிவான மாடு, கறவை வரக்கூடிய மாடு. மாடு வந்து சீம்பால் வந்து பாத்தீங்கன்னா 10-10.5 லிட்டர் கிட்ட வந்துச்சுங்க நேற்று கறந்த போது.
மாடு தண்ணி தீனிக்கு பிரமாதமாக இருக்கும். வச்சிருந்தவங்க மேப் கம்மிங்க, மற்றபடி மாடு தெளிவான மாடு. வியாழக்கிழமை சாயங்காலம் கொட்டக்கன்று போட்டுச்சு. மாடு தண்ணி தீனிக்கு அருமையாக இருக்கும். மெயினாக குணத்தில் வந்து குழந்தைங்க கூட வாய் வச்சு குடிச்சிக்கலாம், அந்த அளவுக்கு குணத்தில் இருக்கும். இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து 72,000 வரும். அதையும் முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துடலாம். 17 லிட்டர் கறவைக்கு உத்தரவாதம் உண்டு. மாடு தெளிவான மாடு, வேணுங்கிறவங்க கூப்பிடுங்க, அனுசரித்து பண்ணிக்கலாம். நல்ல பெரிய மாடு, 20 லிட்டர் கறவை வரும். செம்புத்துல அப்படியே செவலை லைட்டாக மிக்ஸ் ஆன மாதிரி சேடு. நம்ம மாடு என்னைக்கு தண்ணி தீனி நல்லா இருக்கும். எப்படி தண்ணிக்கு இழுத்துட்டு போகுது பாருங்க. இன்னும் கண்ணு போடுறதுக்கு 20 நாள் டைம் இருக்குது. இங்க பாருங்க, மடி வச்சா மாடு வெளியே கட்ட முடியாது, ஊரு கண்ணு போட்டு போயிடும். மாடு பல்லு அரைக்கடை, ரெண்டாம் நேத்து மாடு, சுழி சுத்தமான மாடு. பல்லு வந்து அரைக்கடையா இருக்கு. நேரம் 10 10 20 லிட்டர் கறவை வரும். மிஷினுக்காகவும் கை கறவைக்காகவும் கறக்க பிடிக்க சூப்பரா இருக்கும். இங்க பாருங்க, வால் நீங்களே பாருங்க, தரையை டச் ஆகுது வால். மாடு இங்க பாருங்க, எனக்கே பேக் போன் வெயிட் எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. ரெட்டை முதுகு மாடு, மாட்டுல பெரிய மாடு. இதெல்லாம் 20 லிட்டர் கறக்கிற மாடு. நம்ம சொல்ல போற ரேட் வந்து வெறும் 73,000. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாங்க. ரேட் ரொம்பவே நியாயமான ரேட்டு தான். ஆனா கண்ணு போட 10 நாள் உங்களுக்கு வளர்ப்பு இருக்கிறதுனால ரேட் ரொம்பவே கம்மியாக தான் சொல்றேன்.
பெரிய மாடா இருக்கா? எப்படி இருக்கும் குணத்துக்கு? எப்படி காட்டுங்க பாப்போம்.
குணத்துக்கெல்லாம் பச்சை குழந்தை மாதிரிங்க.
ஹோய் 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 ஹோய்.
இல்லை தண்ணிக்கு இழுத்து ஓடுங்க.
ஒண்ணுமே
குணத்துக்கெல்லாம் குழந்தை மாதிரி இருக்கும். இன்னும் லூஸ் பாருங்க, பால் தர பாருங்க, அப்படியே பைப் மாதிரி இருக்கு, அரைஞ்சு பைப் போட்டோம். குணத்துல குணம் நல்ல குணம், மேய்ச்சலுக்கும் நல்ல மாடுங்க.
மேய்ச்சல் மேய்ச்சல் விட முடியுமா?
பொதுவாகவே இந்த மாதிரி மாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அண்ணாங்கால் போட்டு மேய்ஞ்ச மாடு தாங்க. மேய்ச்சல்ல இருக்கக்கூடிய மாடு தான். வெயிலுக்குலாம் அருமையாக தாங்கும். நம்ம கொம்பு ஓட்டத்தை பார்க்கும்போதே கண்டுபிடிச்சிக்கலாம், இதெல்லாம் மேயுமா மேயாத மாட்டை பார்க்கும்போதே தெரிஞ்சுக்கலாம். வேணுங்கிற கூப்பிடுங்க.
இது என்ன ரகம் அண்ணாச்சி? ரகம்
இது வந்து ஜெர்சி கிராஸ் பார்த்தீங்கன்னா செவலவல்லியில் நல்ல குவாலிட்டியான ஒரு ஜெர்சி கிராஸ் மாடு. இன்னைக்கு காலைல ஒரு 7 மணி அளவில் பொட்டக்கன்று போட்டிருக்குது. வாங்கிட்டு போறவங்களுக்கு ரெட்டிப்பு லாபம் உண்டு. நல்ல மடிகணம், மாட்டில் மடி தரமான மடி எடுத்திருக்குது. இது வந்து பால் கட்டி எதையும் கட்டி காமிக்க கிடையாது. சீம்பால் ஒரிஜினல் மடியில் இருக்குது. பொட்டக்கன்று ஊட்டி போட்டிருக்குது. மாடு சுழி சுத்தம், கன்று சுழி சுத்தம். மாடு ரெண்டா நேற்று பல்லு அரைக்கடையா இருக்குது. மாட்டோட கறவை திறன்னு பார்த்தீங்கன்னா 17 லிட்டர் கறவை உத்தரவாதம் கொடுத்துடலாம். ரெண்டா நேற்று மாடு சுழி சுத்தமான மாடு. மாட்டை நடையில விடுறோம் பாருங்க. மாடு நடந்தாதான் மாட்டோட நோட்டம் தெரியுங்க. எப்பயும் மாடு வாங்கும்போது பின்னழகு பார்த்து வாங்கணும். நல்லா ரெட்டை முதுகு மாடு, குறுங்காலி மாடு. கறவைக்கு எந்த தொந்தரவும் கிடையாது. மாடு தெளிவான மாடு. ரெண்டா நேத்து மாடு, பல்லு அரைக்கடை, 17 லிட்டர் கறவை வரும். இன்னைக்கு காலைல பொட்டக்கன்று போட்டுச்சு. நஞ்சு கொடி எல்லாம் தெளிவாக போட்டுருச்சு. இந்த மாட்டோட விற்பனை விலை 72,000 வரும். அதையும் முன்ன பின் அனுசரிச்சு கொடுக்குறேன்.
குணத்துக்கு எப்படி இருக்குன்னு காமிச்சிருக்கலாம் லைட்டா. குணம் பால் தர
குணத்துக்கெல்லாம் தங்கமான குணம், குணத்துக்கெல்லாம் பயந்து தேவையில்ல. பாருங்க, பால் தாரை பாருங்க, அப்படியே காம்பு காட்டுங்க.
இல்லையா?
4 காம்பு அப்படி எப்படி சமமா இருக்குது பாருங்க. கை வச்சா சமமா இருக்கணும் பாருங்க.
இப்படிதான் இருக்கணும்னா
பின் காம்பு ரெண்டும் சமமா இருக்குது. இந்த காம்பு சமமா இருக்கு. அனைத்தும் சமமா இருக்கு. பால் தாரை பாருங்க, அருமையா இருக்கு.
இதுதான் பால் தரை.
அதனால சரியான மடியை எடுத்திருக்குதுங்க.
சீம்பால் எவ்வளோ
குறைங்கிறது ஒரு பர்சன்டேஜ் இல்லை இந்த மாட்டுல. தெளிவான மாடு.
சீம்பால் எவ்வளோ இருக்கும் எதிர்பார்க்க?
சீம்பால் ஒரு 10 லிட்டருக்கு மேலே வரும்னு நினைச்சு. கறவை 17 லிட்டர் அடிக்கும்.
மேய்ச்சலுக்குலாம் சூப்பராக இருக்கும். குறுங்கால் மாடு, காட்டு மேய்ச்சலே வளர்ந்த மாடு தான். தண்ணி தீனிக்கு அற்புதமாக இருக்கும். அது காலில் கூட பாருங்க மேய்ஞ்சதுக்கான அடையாளம் இருக்குது. மாட்டோட விற்பனை விலை 72,000, முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுக்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் டைப்பான மாடு, 3 கலர் மிக்ஸ் ஆன மாடு, செவலை, செம்புத்து, கருப்பு, வெள்ளை 3 மிக்ஸ் ஆன மாடு. மடி வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளையில இருக்கும். காம்பு வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் காம்பு. இது வந்து அருமையான ஒரு பொட்டக்கண்ணு இருக்கு. கண்ணுக்குட்டி வந்து பார்த்தீங்கன்னா அருமையான செவலை வெள்ளை. தாய் எப்படி செம்புத்து வெள்ளையோ அதே மாதிரி இது வந்து செவலை வெள்ளை. பல்லு அறக்கடை, ரெண்டாம் நீத்து மாடு. சுழி சுத்தமான கன்று, சுழி சுத்தமான தாயும் சுழி சுத்தம், கன்று சுழி சுத்தம். வாங்குறவங்களுக்கு ரெட்டை முதலீடு. சீம்பால் மட்டும் இந்த மாடு 11 லிட்டர் பால் கறந்ததுங்க. வியாழக்கிழமை சாயங்காலம் ஒரு 7 மணி அளவில் கண்ணு போட்டுச்சு. செத்த கத்த எல்லாமே நீட்டா போட்டுருச்சு. தெளிவான மாடு, தெளிவான கன்று, வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். மாடு நடையில பாருங்க, சும்மா ஜம்முன்னு இருக்குது. வால் தோரணை ஆகட்டும், மாட்டோட உடம்பு அமைப்பாகட்டும் எல்லாமே நல்லா இருக்கும். இதோட கொம்பு வந்து பாத்தீங்கன்னா நாட்டு கிராஸ்ல ஜெர்சி மிக்ஸ் ஆனதுனால இதோட பாலும் ஃபேட் எஸ்என்எஃப்க்கும் காம்பு வந்து ஒரு அடிக்கு ஒரு காம்பு. தெளிவான மாடு, கறக்க பிடிக்க நல்லா இருக்கும். என்னடா இவ்வளவு பெரிய கொம்பா இருக்குது, முட்டுமோ பாயுமோன்னு பயந்துக்க வேண்டாம். இந்த மாட்டோட விற்பனை விலை என்னன்னு கேட்டீங்கன்னா 63,000 சொல்றேன், அதையும் அனுசரிச்சு கொடுத்துடலாம். 15 லிட்டர் கறவைக்கு உத்தரவாதம் கொடுக்கலாம். ஜெர்சியும் ஹெச்எஃப்பும் மிக்ஸ் ஆனது. ஜெர்சி 5 லிட்டருக்கு கறவைக்கு உத்தரவாதம் கொடுக்கும்போது நம்ம ஹெச்எஃப்கே 5 லிட்டர் கறவைக்கு தான் உத்தரவாதம் கொடுக்குறோம். மற்றவங்க மாதிரி 17 12ன்னு சொல்லி கொடுக்க தேவையில்ல. மாட்டுல மாடு நல்ல மாடு, ரெண்டாம் மாடு, சுழி சுத்தமான மாடு. கோணமானத்துக்கு தங்கம், காட்டு மேய்ச்சல்லே வளர்ந்த மாடு தான். தீனி தண்ணிக்கு அற்புதமா இருக்கும்.
நல்லா மேய்ச்சலுக்கு ஜம்முன்னு இருக்கும்.
நல்லா மேயறதுக்கு உகந்த மாடு. நெல் பயிருக்கே தான் போகுது பாருங்க எப்படி மேயறதுக்கு.
இங்க.
வா வா வா. நல்ல மாடு, நல்ல கலர் பேட்ச், நைஸ் தோல் இருக்குது. இதுல அப்படியே லைட்டா பாத்தீங்கன்னா ஸ்கின்ல வந்து லைட்டா ப்ரௌன் கலர் மிக்ஸ் ஆன மாதிரி வரும். குணத்தை காட்டுற பாருங்க. குணம் நல்ல அருமையான குணம். கருங்காம்பு, கருங்காம்பு இருக்க மாடு எனக்கு கறவைக்கு ஃபெயில் ஆகாது. பால் தார பாருங்க, அப்படியே சுருண்டு போய் இருக்குது. ஒரு பாம்பே படுத்திருக்க மாதிரி இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குது மாடு.
மாடு வாங்கல பால் தரையை பார்க்கணும்ல கண்டிப்பா.
பால் தார பார்க்கணுங்க. மாடு நல்ல மாடு, நல்லா நைஸ் தோலா இருக்கான்னு பார்க்கணும். நல்ல கொம்பு அமைப்பு பார்க்கணும், தலை அமைப்பு பார்க்கணும், வால் அமைப்பு, பல்லு எல்லாம் பார்க்கணும். காம்பு வாட்டம் பார்க்கணும். அந்த மாதிரி பார்த்து ஒரு மாடு தேர்ந்தெடுத்தா மாடு ஃபெயிலியர் ஆகாது. ஆட்டோ டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நீத்து மாடு, சுழி சுத்தமான மாடு. இன்னும் கண்ணு போட 10 நாள் டைம் இருக்கு. HF cross. இந்த மாடு நம்ம கேட்குற விலை பார்த்தீங்கன்னா 67,500. அதையும் முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துடலாம்.